رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي.
ஒரு மனிதனின் குடும்பத்தில் பிரிக்க முடியாத அங்கம் அவனின் மனைவியாகும். மனைவியர் இல்லாது குடும்பம் என்பது சாத்தியமற்றது. ஆனால் ஷீஆக்களோ நபியின் மனைவியரை அவரின் குடும்பத்தில் சேர்ப்பதில்லை. நபியின் மனைவியர் அவரின் குடும்பத்தில் இல்லை, ஆனால் அவர்களின் மூலம் கிடைத்த குழந்தைகள் நபியின் குடும்பம் என்பது ஷீஆக்களின் வாதம். ஒருவர் அதிகம் விரும்பும் அவரது மனைவியை தரக்குறைவாக பேசுவது அவரை விமர்சிப்பதற்கு சமனானது என்பது நாம் அனைவரும் ஏற்றுக்கொள்ளும் விடயமாகும். நபி அவர்கள் தன் மனைவியரை அதிகம் நேசித்தார்கள். ஷீஆக்கள் அவர்களை தப்பான நடத்தையுடையவர்கள் என்று குறிப்பிடுகின்றனர். அதிலும் நபி அவர்கள் அதிகம் நேசித்த ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை அதிகமாக விமர்சிக்கின்றனர். இதனால் ஆயிஷா எனும் பெயர் கூட ஷீஆக்களிடம் வெறுப்புக்குரியதாகவே கருதப்படுகின்றது. ஆயிஷா, ஹப்சா எனும் பெயர்களை கொண்ட ஷீஆக்களை நாம் காண முடியாது. அப்பெயர்களை தங்களின் கால்நடைகளுக்கு சூட்டுவதன் மூலம் ஷீஆக்கள் சந்தோஷப்படுகிறார்கள் என இஸ்லாமிய அறிஞர்கள் குறிப்பிடுகின்றனர். எனவே இஸ்லாத்தை விட்டும் ஒருவரை வெளியேற்றிவிடக்கூடிய இக்கொள்கை பற்றி ஷீஆக்களின் நூல்களில் வந்துள்ள அறிவிப்புகள் சிலவற்றை அவதானிப்போம். ஷீஆக்களின் முக்கிய அறிஞரான முஹம்மத் ஹுசைன் சீராசி அல் கும்மி அவரது நூலில் சொல்கிறார், ஆயிஷா காஃபிராவார், நரகவாதியாவார். யாரெல்லாம் ஷியா கொள்கையை ஏற்றுக்கொண்டார்களோ அவர்கள் அனைவரும் ஆயிஷா நரகவாதி என்றும் சாபத்திற்குரியவர் என்றும் சொல்கின்றனர். இந்த செய்தி அல் அர்பயின் ஃபி இமாமத்தில் அத்ஹார் எனும் நூலிலே வந்துள்ளது. அல்லாஹ் எம் அனைவரையும் பாதுகாப்பானாக. அபூபக்கர், உமர், உஸ்மான், முஆவியா ஆகிய 4 ஆண்கள் ஆயிஷா, ஹப்சா, ஹிந்து, உம்முல் ஹகம் ஆகிய 4 பெண்களை விட்டும் அவர்களை பின்பற்றியவர்கள் நேசர்களை விட்டும் நீங்குவது ஷியாக்களின் கடமையாகும். அவர்களே பூமியில் மிகவும் மோசமான படைப்பாகும். அவர்களை விட்டும் நீங்காமல் நாம் ஈமான் கொள்ள முடியாது எனும் இந்த செய்தி ஹக்குல் யக்கீன் என்று சொல்லக்கூடிய ஷியாக்களின் முக்கிய நூலிலே பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஃபாத்திமாவுக்காக பழி தீர்க்கும் முகமாக எங்கள் மஹ்தி வந்தால் ஆயிஷாவை கபரிலிருந்து எழுப்புவார். அவருக்கு விபச்சாரம் செய்ததற்கான தண்டனையையும் நிறைவேற்றுவார் என்று ஷீஆக்கள் தமது ஹக்குல் யகீன் எனும் நூலிலே பதிவு செய்து வைத்துள்ளார்கள். ஆயிஷா, ஹப்சா அவர்கள் இருவரின் தந்தை மீதும் சாபம் உண்டாவதாக, அவர்கள் இருவரின் தந்தை மீதும் சாபம் உண்டாவதாக, அவர்கள் நபி அவர்களை நஞ்சூட்டி கொலை செய்தார்கள் எனும் செய்தி ஷியாக்களின் ஹயாத்துல் குலூப் என்ற நூலிலே பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதாவது ஆயிஷா, ஹப்சா ரதியல்லாஹு அன்ஹுமா இருவருமே நபி அவர்களை கொலை செய்ததாக குறிப்பிடுகிறார்கள். ஜமல் போரின் போது ஆயிஷா தல்ஹாவை திருமணம் செய்திருந்தார் என்று ஷியாக்களின் முக்கிய அறிஞர்களில் ஒருவரான மஜ்லிசி அவர்கள் தனது தப்சீரிலே குறிப்பிடுகிறார். இத்தகைய பெண்களுடன் உறவு வைத்திருந்தமைக்காக நபி அவர்களும் நரகத்திற்கு சென்றுதான் சுவர்க்கத்திற்கு வருவார்கள் என்று ஷீஆக்கள் குறிப்பிடுகின்றனர். அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். அல்லாஹ் எம் அனைவரையும் பாதுகாப்பானாக. இத்தகைய விடயங்களை வாசிக்கும் போது உண்மையில் மனதிற்கு மிகவும் கஷ்டமாக இருக்கிறது. ஆனால் அவுலியாக்களை போன்று நடிக்கும் வேடதாரிகளான ஷியாக்களின் இஸ்லாத்திற்கு எதிரான கருத்துக்களை தெளிவுபடுத்த இவைகளை வெளிக்கொணர்வது தவிர்க்க முடியாத ஒன்றாகும். ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களின் சிறப்பு எங்கள் ஒவ்வொருவரின் உள்ளத்திலும் ஆழமாக பதிந்துள்ளது. ஒருவரிடம் ஈமான் உள்ளது என்பதற்கான அடையாளமாகவும் அது உள்ளது. ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஏனைய மனைவியர்கள் விடயத்தில் நாம் இங்கே குறிப்பிட்டிருப்பது ஷீஆக்கள் சொல்வதில் 100இல் ஒன்றுதான். இது தவிரவும் ஏராளமான அசிங்கங்களை நமது நபியின் மனைவியர், நம் தாய்மார்கள் விடயத்திலே ஷீஆக்கள் குறிப்பிடுகின்றார்கள். நிச்சயமாக நபி அவர்களின் மனைவியர் விடயத்தில் இத்தகைய கருத்துக்களை சொல்பவர்கள் மதம் மாறியவர்கள், இஸ்லாத்தை விட்டும் சென்றவர்கள் என்பதில் இஸ்லாமிய அறிஞர்களிடம் கருத்து முரண்பாடு இல்லை. நபி அவர்களுக்கு மிகவும் விருப்பத்திற்குரிய பெண்ணாக ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் இருந்தார்கள். இந்த செய்தி புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபி அவர்கள் திருமணம் செய்தவர்களில் குமரியாக இருந்த ஒரே ஒருவர் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் மாத்திரமே. நபி அவர்கள் மனைவியர்களில் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடன் இருக்கும்போதே அவர்களுக்கு வஹி அருளப்பட்டிருக்கிறது. அந்நூர் என்ற அத்தியாயத்தின் பல வசனங்களில் அல்லாஹ் அவரை பத்தினி என்று புகழ்வதுடன் அவரை தப்பாக பேசியவர்களை கடுமையாக கண்டிக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவியர் மூமின்களின் தாய்மார்களாகும். அவர்களுடன் பேசும்போதும் திரைக்கு பின்னால் நின்று பேசுமாறும் அவர்களுடன் பேச்சில் கூட ஒழுக்கம் பேணுமாறும் அல் குர்ஆன் கட்டளையிடுகிறது.
நபியவர்கள் இவ்வுலகை விட்டு பிரியும் போது தன் அன்பு மனைவி ஆயிஷாவின் மடியில்தான் அவரது தலையை வைத்திருந்தார்கள். அவரின் எச்சில் பட்ட மிஸ்வாக்கினால் தான் தன் பற்களை சுத்தம் செய்திருந்தார்கள். ஆனால் ஷீஆக்களோ அல்லாஹுவையும் அவன் தூதரையும் மதிக்காததன் பயனாகவும் மறுமை மீது நம்பிக்கை இல்லாததன் வெளிப்பாடாகவும் நபியவர்களின் மனைவியர் பற்றி இவ்வாறு இகழ்ந்துள்ளார்கள். இத்தகையவர்களுக்கும் இஸ்லாத்திற்கும் தொடர்பும் இருக்க முடியாது என்பது யாவரும் அறிந்த உண்மையாகும்.